வணக்கம் நண்பர்களே, ஹெர்பு ஹெல்ப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தாம்பூலத்தில் தவறாமல் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தான் vetrilai. ஏன் தாம்பூலத்தில் vetrilai தவறாமல் இடம் பிடிக்குது அப்படின்னா, வெற்றிலையில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சி இருக்கு. ஸோ அதனால் ஏதாவது மங்களகரமாக ஒரு விசேஷத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா முதல் இடத்துல இருக்கக்கூடியது இந்த vetrilai தாங்க. வெற்றிலையில் எந்த அளவுக்கு ஆன்மீகத்தன்மை நிறைஞ்சி இருக்கோ அதை விட அதிக அளவில் ஆரோக்கியத்தன்மை நிறைஞ்சி இருக்கு நண்பர்களே. அப்படி நம்ம உடல்ல வரக்கூடிய என்ன மாதிரியான வியாதிகளை எப்படி வெற்றிலையை பயன்படுத்தி குணமாக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம் நண்பர்களே. ஸோ அந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்குமே தடபுடலாக விருந்து உணவுகள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் vetrilai போடுறது. அது ஏன் அப்படின்னா 100% நம்மளோட ஆரோக்கியத்துக்கு தான். ஏன்னா நாம் என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிட்டாலும் அதை உடனுக்குடனே செரிமானமாக்கக்கூடிய தன்மை இந்த வெற்றிலையில் நிறைஞ்சி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, வெற்றிலையில் நிறையவே அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சி இருக்கு. அப்படி வெற்றிலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன, மருத்துவ தன்மைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முழுமையாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த வெற்றிலையோட மருத்துவ தன்மைகள் பற்றி பார்க்கலாம். ஸோ vetrilai அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் நிறைய வகைகள் இருக்குது. ஆனால் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது கம்மாறு vetrilai, கற்பூர vetrilai, அதுக்கப்புறம் வெள்ளை vetrilai தான். இந்த வெற்றிலையில் உங்களுக்கு எது கிடைச்சாலும் அதை தாராளமாக வாங்கி பயன்படுத்துங்க. வெற்றிலையில் அதிக அளவில் கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் நிறைஞ்சிருக்கு. அது போலவே வீரியமிக்க நோய் எதிர்ப்பு திறனை கொண்ட சவிக்கால் அப்படிங்கிற பீனேல் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் இருக்குது. vetrilai இயற்கையாகவே நம்மளோட உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியது. ஸோ வெற்றிலையை பயன்படுத்தி நம்ம உடலில் உண்டாகக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது குழந்தைகளுக்கு அடிக்கடி தொந்தரவை தரக்கூடியது அப்படின்னா நிச்சயமாக அது சளி, இருமல், பசியின்மை தான். இந்த மூணு பிரச்சனைக்கும் நிவாரணம் தரக்கூடியது vetrilai. முதல்ல குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே இருமல் வரும், மூச்சு திணறல் வரும், மூக்கிலிருந்து நீர் ஒழுகுதல் போன்ற ப்ராப்ளம் வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையை எடுத்துட்டு அது முழுக்கவே நல்லெண்ணெயை தடவி நெருப்பில் வாட்டி இளஞ்சூடாக இருக்கும் பொழுது குழந்தைகளோட மார்பிளை வச்சு கட்டிட்டாலே போதும், குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல், மூச்சு திணறல், மூக்கு ஒழுகுதல், தும்மல் போன்ற பிரச்சனைகள் கட்டுப்படும்.
அதே போல தான் இந்த வெற்றிலையை நல்லா நெருப்பில் வாட்டி அது கூட 5 துளசி இலையை வச்சு நல்லா கசக்கி சாறு பிழிஞ்சு 10 மாத குழந்தைகளாக இருக்கும் பொழுதே தாராளமாக இதை கொடுக்கலாம். ஸோ 10 மாத குழந்தைகளுக்கு காலை மாலைன்னு வெறும் 10 சொட்டு வீதம் கொடுத்துட்டு வந்தாலே சளி இருமல் எல்லாமே குணமாகும். சளி இலகி மலம் வழியாக வெளியேறத நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம் நண்பர்களே. அதுக்கப்புறம் கம்மாறு vetrilai சாறை ஒரு 15 மில்லிகிராம் அளவுக்கு மட்டுமே எடுத்து அதை வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிறு உப்புசம், மந்தம், தலைவலி, நீரேற்றம், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் குணமாக்கும். இதை குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். அதே போல தான் நிறைய குழந்தைகள் சாப்பிட அடம் பிடிப்பாங்க, பசியின்மை கோளாறு இருக்கும். ஸோ பசியின்மை கோளாறு இருக்கிற குழந்தைகளுக்கு வெற்றிலையை கசக்கி சாறு பிழிஞ்சி அந்த சாறை வெறும் 5 ml அளவுக்கு உள்ளுக்குள்ள சாப்பிட கொடுத்தாலே போதும், வயிற்றுல இருக்கக்கூடிய புழு பூச்சிகள் எல்லாமே வெளியேறும், நல்ல பசியை தூண்டிவிடும். அப்புறம் நல்ல ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அந்த இலை முழுவதுமா ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெயை தடவி அப்படியே அதை நெருப்புல வாட்டி உங்க உடம்புல ஏதாவது நாள்பட்டு கரையாம கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டி மேலே வச்சு கட்டிட்டாலே போதுங்க, கட்டி உடனே உடஞ்சி சீல் வெளி வந்துடும். இதை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தபடி நல்லா கொழுந்தா இருக்கக்கூடிய vetrilai ஒன்றை எடுத்துக்கோங்க. அது கூட 5 மிளகு சேர்த்து அப்படியே நீங்கள் வாயில போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும். இதை காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு வாரம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட இரைப்பை குடல்வலி, அசிடிட்டி, செரிமான கோளாறு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். அதுக்கப்புறமா நிறைய உடல் எடையோட கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல சொல்யூஷன் தரக்கூடியது vetrilai. வெற்றிலையை நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வச்சு அதை வடிகட்டி குடிக்கும் பொழுது நம்மளோட உடல்ல மெட்டபாலிசம் அதிகரிக்கும். மெட்டபாலிசம் அதிகரிக்கும் பொழுது நம்ம உடல்ல சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், கலோரிஸ் எல்லாமே பேர்ன் ஆகும். உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள் கூட வெளியேறி உடல் முழுவதுமே சுத்தமாகும். ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கான சொல்யூஷனை தரக்கூடியது இந்த vetrilai. அதுக்கப்புறமா நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையால கஷ்டப்படுறவங்களுக்கான சொல்யூஷனை இந்த vetrilai தரும். அதுக்கு வெறும் 30 ml அளவுக்கு மட்டுமே நீங்கள் vetrilai சாறை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு வெற்றிலையை எடுத்து அதை நல்லா உரல்ல போட்டு இடித்து 200 ml தண்ணியில் போட்டு முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் அந்த தண்ணியை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். அடுத்தபடி முக்கியமான ஒரு நற்பலனை தரக்கூடியது இந்த vetrilai. அதாவது குழந்தை பெற்ற பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க வைக்கவும், மார்புல பால் கட்டிக்கிடுறதால வரக்கூடிய வீக்கத்தையும் வலியவும் கரைக்கக்கூடிய தன்மை இந்த ஒரு வெற்றிலையில நிறைஞ்சு இருக்கு. அதுக்கு நீங்க ஒரு vetrilai எடுத்து அதை அப்படியே நெருப்புல காட்டி இளஞ்சூடா இருக்கும் பொழுது அதை உங்களோட மார்பகத்துல வச்சு கட்டிக்கிட்டாலே போதுங்க, தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம மார்பகத்துல பால் கட்டிக்கிட்டு இருக்கிறதால வரக்கூடிய வீக்கமும் வலியும் உடனே குறையும். அதுக்கப்புறம் சிலருக்கு எதிர்பாராத விதமா உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல தேள் கடிச்சிரும். அந்த தேளோட விஷம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட உடல் முழுக்கவே பரவ ஆரம்பிச்சிரும். ஸோ அது மட்டும் இல்லாம தேள் கடிக்கும் பொழுது அந்த இடத்துல நம்மளால தாங்க முடியாத அளவுக்கு வலியும் வீக்கமும் வந்துடும். ஸோ தேள் கடிக்கிறதால வரக்கூடிய விஷத்தை முறிக்க உங்களுக்கு 2 வெற்றிலையும் 9 மிளகும் இருந்தாலே போதுங்க. 2 vetrilai எடுத்துட்டு அது கூட 9 மிளகு சேர்த்து வாயில போட்டு நல்லா மென்று சாறை உள்ளுக்குள்ள விழுங்குங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டளவுக்கு தேங்காயை சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். தேள்கடிக்கு மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது விஷப்பூச்சிகள் ஏதாவது கடிச்சிருந்தா கூட தாராளமாக இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது தேள்கடி விஷத்தை உடல் முழுக்க பரவுறதை தடுக்கிறதோடு அந்த கடிப்பட்ட இடத்துல உண்டான வீக்கத்தையும் வலியவும் குறைக்கும். அதுக்கப்புறமா வெற்றிலைய 4 எண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி 500 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு 500 ml தண்ணி நல்லா சுண்டி 150 ml வந்ததும் அதை வடிகட்டி தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. உங்களுக்கு உடம்புல ரத்தத்தில் எவ்வளவுதான் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தாலும் நிச்சயமாக சீராகும். ஸோ நாள்பட்டு நீரிழிவு நோயால் கஷ்டப்படுற நண்பர்களுக்கான நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த vetrilai. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல நிவாரணம் தரும் நண்பர்களே. அதை தொடர்ந்து நீங்க லைஃப் லாங்க்கு பயன்படுத்தலாம். அதுபோல இந்த vetrilai சாறு 1 டீஸ்பூன் எடுத்து அதை 150 ml தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வரும் பொழுது சிறுநீர் நல்லா பிரியும். சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் சொட்டு சொட்டா போகிறது, சிறுநீர் கழிக்கிறப்ப வரக்கூடிய வலி போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது இந்த vetrilai சாறு. வெற்றிலையை நீங்கள் வாயில போட்டு நல்லா மெல்லும் பொழுது உங்களுக்கு அதிக அளவில் உமிழ்நீரை பெருக்கும், பசியை உண்டாக்கும், பால் சுரக்க வைக்கக்கூடிய தன்மை அதிக அளவில் வெற்றிலையில நிறைஞ்சி இருக்கு. அதுபோல் நீங்கள் ஆண்மை குறைபாடு பிரச்சனையால் நாள்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா டெய்லியும் காலையில் எந்திரிச்சதும் இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெற்றிலையை மட்டும் வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடும் பொழுது உங்களோட இரத்த நாளங்களை புத்துணர்ச்சி அடைய வைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிறப்புறுப்புக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கும். அதனால் ஆண்மை குறைபாடு மட்டும் இல்லாமல் விரைப்புத்தன்மை பிரச்சனையவும் குணமாக்கும், காமத்தை தூண்டிவிடும், நாடி நரம்புகளை உரமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை தந்த அற்புதமான மருந்து பொருள் தாங்க இந்த vetrilai. ஆண்மை குறைபாடு நீங்கிறதுக்கு கண்ட கண்ட மருந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு வெற்றிலையை மட்டும் காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுபோல் நம்மளோட வாயில பாக்டீரியாக்களோட தாக்கம் அதிகரிக்கும் பொழுது நிச்சயமா வாய் துர்நாற்றம் வரும். அந்த வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய தன்மையும் வெற்றிலையில நிறைஞ்சி இருக்கு. ஏன் அப்படின்னா வெற்றிலையில ஆன்டி பாக்டீரியல் குணநலன்கள் இருக்கு. அது நம்மளோட சுவாசத்தை புத்துணர்ச்சியாக்கும். ஸோ வாய் துர்நாற்றத்தை போக்க தாராளமாக ஒரு வெற்றிலையை வாயில போட்டு மென்று சாப்பிட்டு பாருங்க, உங்களோட சுவாசம் புத்துணர்ச்சியாகும். அதுபோல் நாள்பட்ட மூட்டு வலி, முழங்கால் வலியால் கஷ்டப்படுறவங்க வெத்தலையை அரைச்சி சாறு பிழிஞ்சி அந்த சாறை மூட்டு வலி உள்ள இடத்துல தடவிட்டு வரும் பொழுது மூட்டு வலி படிப்படியாக குணமாக ஆரம்பிக்கும் நண்பர்களே. ஸோ இந்த vetrilai போடுறத அந்த காலத்தில் தாம்பூலம் தரித்தல் அப்படிம்பாங்க. பொதுவாகவே தாம்பூலம் தரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் அதை சிலர் தவறாக புரிஞ்சுட்டு இருப்பாங்க. அதாவது இந்த வெத்தலை போடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நீங்கள் vetrilai கூட புகையிலை சேர்த்து போடுறதால தான் அது வேறு சில நோய்களுக்கு வழிவகுக்கும். அதனால் vetrilai கூட தயவு செஞ்சு யாருமே புகையிலையை சேர்த்து பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் காலை உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா vetrilai கூட பாக்கு கொஞ்சம் அதிகம் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் மதிய டைமில் வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் மதிய டைமில் இந்த vetrilai கூட சுண்ணாம்பு கொஞ்சம் அதிகம் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ அவ்வளவுதாங்க. நைட்டு நீங்கள் வெறும் வெத்தலையை சாப்பிட்டாலே போதும். அது கூட சுண்ணாம்போ பாக்கோ சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே ஒரு வெற்றிலையை எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டாலே போதும், நெஞ்சில் சேர்ந்திருக்கக்கூடிய கபம் வெளியேறும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியது.
நைட்டு நீங்கள் வெத்தலை சாப்பிட்டுட்டு காலையில் எந்திரிச்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களோட உடலில் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க நண்பர்களே. நமக்கு வரக்கூடிய பல நோய்களை குணமாக்குற தன்மையுடையது இந்த vetrilai. நீங்களும் வெற்றிலையை பயன்படுத்தி என்ன மாதிரியான நோய்களை எல்லாம் குணமாக்கியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.